இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் சந்திப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். யோசுவா 15ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அப்பொழுது அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான். இங்க யார பத்தி பார்க்கிறோம் அப்படின்னா, காலேபு தன்னுடைய மகளாகிய அக்சாளை யாருக்கு விவாகம் பண்ணி கொடுப்பேன் என்று சொன்னார் என்றால், யோசுவா 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், கீரியாத் செப்போரை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு என் குமாரத்தியாகிய அக்சாளை விவாகம் பண்ணி கொடுப்பேன் என்று காலேப் சொன்னான். அப்பொழுது காலேபின் சகோதரனாகிய கேனாசின் மகன் ஒத்னியேல் அதை பிடித்தான். ஆகையால் தன் குமாரத்தி அக்சாளை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான். பிரியமானவர்களே, இங்க வந்து காலேப் வந்து கீரியாத் செப்போர் அப்படிங்கிற அந்த இடத்தை வந்து யாரு சங்காரம் பண்ணி பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தன்னுடைய மகளாகிய அக்சாளை விவாகம் பண்ணி கொடுப்பேன் என்று சொல்லி ஒரு காரியம் செய்கிறார், ஒரு கட்டளை அவர் போடுகிறார். அப்பொழுது அவருடைய சகோதரனாகிய கேனாசின் மகனாகிய ஒத்னியேல் வந்து அந்த பட்டணத்தை, அந்த கீரியாத் செப்போரை வந்து சங்காரம் பண்ணி அந்த இடத்தை பிடிக்கிறார். உடனே இந்த காலேப் வந்து தன் மகளாகிய அக்சாளிடம் அவருடைய விருப்பத்தை கேட்கவே இல்லை பாருங்களேன். இந்த ஒத்னியேலை உனக்கு திருமணம் செய்ய உனக்கு சம்மதமா எதுவுமே கேட்கல. அவர் வந்து திருமணம் பண்ணி கொடுக்கிறார். மகளும் சம்மதித்து திருமணம் செய்து கொள்கிறார். அதுக்கடுத்து என்ன நடக்குதுன்னா, யோசுவா 15ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், அவள் புறப்படுகையில் என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையின் மேலிருந்து இறங்கினாள். காலேப் பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்றான். திருமணத்துக்கு அதுக்கப்புறம் உனக்கு என்ன வேணும்னு இப்போ கேட்கிறார் காலேப். அப்போ 19ஆம் வசனம் அவள் கேட்கிறாள். அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். அப்பொழுது அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான். பிரியமானவர்களே, எனக்கு வறட்சியான வாழ்க்கை நீ தந்தீர், நான் கேட்காத வாழ்க்கை எனக்கு தந்தீர். இப்பொழுதும் நான் உம்மிடத்தில் ஒன்று கேட்பேன், எனக்கு ஒரு ஆசீர்வாதமான நீர்ப்பாய்ச்சலான வயல் நிலம் எனக்கு வேண்டும் என்று இந்த அக்சாள் தன் தகப்பனாகிய காலேபினிடத்தில் கேட்கிறாள் பாருங்களேன். அதற்காக அவன் என்ன செய்கிறார்? மேல்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் உள்ள ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார் பாருங்களேன். இன்றைக்கும் நாம் தேவனிடத்துல மேலான ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் கீழான இந்த பூலோகத்தின் ஆசீர்வாதத்தையும் நாம் கேட்க போகிறோம். மேல்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் உள்ள இவ்விரண்டு ஆசீர்வாதங்களையும் அக்சாளை போல அவள் தன் தகப்பனாகிய காலேபினிடத்தில் கேட்டதை போல நாம் இன்று தேவனிடத்தில் கேட்க போகிறோம். பிரியமானவர்களே, என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போகவிடேன் என்று சொல்லி அன்றைக்கு யாக்கோபு உறுதியாக பிடித்து கொண்டானே. இன்று நாமும் தேவனிடத்தில் கேட்பதற்கு அழைக்கப்படுகிறோம். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னாரே. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று சொன்னாரே. பிரியமானவர்களே, உங்களுக்கு நான் இன்னொரு உவமையை கூட எடுத்து சொல்ல முடியும். லூக்கா 11ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனம், உங்களில் ஒருவன் தனக்கு சிநேகிதனாய் இருக்கிறவனிடத்தில் பாதி ராத்திரியிலேயே போய், சிநேகிதனே, என் சிநேகிதன் ஒருவன் வழி பிரயாணமாய் என்னிடத்தில் வந்திருக்கிறான், அவன் முன் வைக்கிறதற்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, நீ 3 அப்பங்களை எனக்கு கடனாக தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். வீட்டுக்குள் இருக்கிறவன் பிரதியுத்தரமாக, என்னை தொந்தரவு செய்யாதே, கதவு பூட்டியாயாச்சு, என் பிள்ளைகள் என்னோட கூட படுத்திருக்கிறார்கள், நான் எழுந்திருந்து உனக்கு தரக்கூடாது என்று சொன்னான். பின்பு தனக்கு அவன் சிநேகிதனாய் இருக்கிறது நிமித்தம் எழுந்து அவனுக்கு கொடாவிட்டாலும் தன்னிடத்தில் அவன் வருந்தி கேட்கிறது நிமித்தமாவது எழுந்திருந்து அவனுக்கு தேவையானதை கொடுப்பேன் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமானவர்களை, இங்க பாத்தீங்கன்னா அவன் எனக்கு நண்பனா இருப்பதனால மட்டுமல்ல, அவன் இடத்தில் வருந்தி கேட்கிறது நிமித்தமாவதாவது நான் எழுந்திருந்து அவனுக்கு என்னது தேவையோ அதை நான் கொடுப்பேன் என்று சொல்கிற அந்த உவமை. நாமும் இன்றைக்கு வாசல் அருகே நின்று கதவை தட்டி எனக்கு அப்பங்கள் நீ கடனாக தர வேண்டும் என்று கேட்ட அந்த சிநேகிதனை போல நாமும் இன்றைக்கு தேவனிடத்தில் நாம் கேட்க போகிறோம். எனக்கு நீங்க இந்த ஆசீர்வாதத்தை கண்டிப்பா நீங்க தந்துதான் தீர வேண்டும். என் அவமானங்களை, என் வெட்கத்தையும் நீக்கிறதுக்காக எனக்கு இந்த மேன்மையான ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும் அப்பா என்று சொல்லி நாம் கேட்கதான் போகிறோம். இந்த அக்சாளை போல இந்த வறட்சியான வாழ்க்கை எனக்கு தந்தீர், வறட்சியை எனக்கு தந்தீர், ஆனாலும் எனக்கு ஒரு ஆசீர்வாதமும் எனக்கு வேண்டும் என்று சொல்லி உறுதியாக தன் தகப்பனிடத்தில் கேட்டு பெற்று கொண்டாளே. பிரியமானவர்களே, அந்த விதவை ராஜாவினிடத்தில் வந்து தன் நிலத்தை ஒரு அநியாயமாக அபகரித்துக் கொண்டிருந்தவன் மேல் புகார் அளிப்பதற்காக அந்த ராஜாவை ஓயாம தொந்தரவு செய்து கொண்டே இருந்தாங்களே. அன்றைக்கு ராஜாவினிடத்துல எல்லாரும் சொன்னாங்க, ராஜாவை இவள் உன்னை அதிகமாக தொந்தரவு பண்ணி கொண்டே இருக்கிறாள், இவளுடைய காரியம் என்ன என்று நீ போய் பாரும், இவளுக்கு ஒரு நியாயம் செய்து கொடும் இந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே. அதே மாதிரி இன்றைக்கும் நாம் தேவனிடத்துல கேட்க போகிறோம். அவரை விடாமல், அப்பா என்னுடைய வாழ்க்கை வறட்சியாக இருக்கிறது, ஆனாலும் எனக்கு மேல்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் எங்களுக்கு ஆசீர்வாதம் வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் வேண்டும், உலக பிரகாரமான ஆசீர்வாதமும் எனக்கு வேண்டும் என்று சொல்லி அவரை உறுதியாக நாம் பற்றிக் கொள்வோமா?
விசுவாசத்தோடு கூட நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பன், எங்களோட அழகான வார்த்தை மூலமாக பேசினீரப்பா. அன்றைக்கு அக்சாளுக்கு மேல் புறத்திலும் கீழ் புறத்திலும் ஆசீர்வாதத்தை கொடுத்தது போல இன்றைக்கு நாங்கள் கேட்கிற காரியத்திலும் நாங்கள் கேளாத காரியத்திலும் எங்களுக்கு நீங்க நிறைவான ஆசீர்வாதத்தை தாங்கப்பா. நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த வறட்சியான வாழ்க்கையை மாற்றி வயல் நிலமான ஆசீர்வாதமான நிலங்களை எங்களுக்கு தாங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஆசீர்வாதத்துக்காக மாத்திரம் தேடாமல் உம்மையே தேவை என்று தேட எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னீரே. நாங்கள் கேட்பதை நீர் விரும்புகிறீரே அப்பா. உம்மிடத்தில் நாங்கள் எங்களை வாய் திறந்து எங்கள் இருதயத்தை உமக்கு நேராக திறந்து உம்மிடத்தில் நாங்கள் நன்மைகளை கேட்டு பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களை, இன்றைக்கும் நாம் கேட்பதற்காக அழைக்கப்படுகிறோம். ஆனாலும் தேவனிடத்தில் அப்பா உமக்கு சித்தம் இருந்தால் இந்த காரியத்தை எங்களுக்கு வாய்க்க செய்யுங்க, உமக்கு சித்தம் இருந்தால் இந்த ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாங்க அப்படின்று நாம் அவரிடத்தில் கேட்போமானால் தேவன் அவருடைய சித்தத்தின்படி நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். இந்த மோட்டிவேஷனல் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஊழியத்தை என்னோட கூட சேர்ந்து நீங்களும் செய்யலாம். God bless you. Thank you.